மரபுத்தொடர் அகரவரிசை பார்த்தோன்னா நமக்கு சிலபஸில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாப்பிக்கு. ஸோ அதில் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா அகட விகடம் அப்படின்னா தந்திரம் இல்லாட்டினா தட்டு மாற்றுறது. அகட விகடம்னா தந்திரம் இல்லாட்டினா தட்டு மாற்றுறது. அகலக்கால் வைத்தல்னா அளவு கடந்து போகிறாங்கல்ல, அது அகலக்கால் வைத்தல்னு சொல்லுவாங்க. அக்கறை பச்சைனா இங்கே உட்காந்துட்டு இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லுவாங்க, ஆனால் அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். அப்போ அது ஒரு பொய் தோற்றமாக தானே தெரியும். ஓகேவா? அடுத்து அக்கு தொக்குன்னா ஒட்டுப்பற்று. அக்கு தொக்கு அப்படிங்கிறப்ப ஒட்டுப்பற்று, தொடர்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா அடங்கா பிடாரி அப்படின்னா எவருக்கும் அடங்காமல் இருக்கவங்கள தான் அடங்கா பிடாரின்னு சொல்லுவாங்க. அடரடி படரடி அப்படின்னா வந்து பெருங்குழப்பம். அடரடி படரடியாக இருக்குன்னா பெருங்குழப்பமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடா துடினா தீம்பு தீச்செயல். அடா துடிக்கிறான், தீம்பு தீச்செயல் பண்ணணும் துடிக்கிறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடாப்பிடி அப்படின்னா கொடுஞ்செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடாப்பிடினா கொடுஞ்செயல். அடிக்கு ஒரு கால்னா அடிக்கடி அடிக்கடி பார்த்தோன்னா நடக்கிறத அடிக்கு ஒரு கால் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம் அப்படின்னா சந்தையெல்லாம் மேலே விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம் மட்டுமே சந்தையில் நடக்கும்ல, அதை சொல்லுவாங்க. அடுத்து அடிதடி அடிப்பிடினா சண்டை. அடிதடி அடிப்பிடி சண்டை நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அடிதடி அடிப்பிடினா சண்டை. அடுத்து அடித்தண்டம் பிடித்தண்டம் அப்படின்னா முழுமையாக வசப்பட்ட பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடித்தண்டம் பிடித்தண்டம்னா முழுமையாக வசப்பட்ட பொருள். அடுத்து அடியடியாக அப்படின்னா வந்து வாழையடியாக அப்படின்லாம் சொல்லுவோம்ல, இது வந்து பரம்பரை பரம்பரையாக, தலைமுறை தலைமுறையாக அந்த மாதிரி. அடுக்கடுக்காக, இப்போ காய்கறியெல்லாம் அடுக்கடுக்காக அடுக்கி வச்சுருப்பாங்க. என்னன்னா வரிசை வரிசையாக அடுக்கி வைக்கிறது தான் அடுக்கடுக்காக. அடுத்து அடுக்கு குலையல்னா அந்த அடுக்கடுக்காக அடுக்கி வச்சது அப்படியே குலைஞ்சிருச்சுன்னா நிலை அழிதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட புரட்டன் அப்படின்னா பெருந்தீயன். அண்ட அளவுக்கு பெரும் பெருந்தீமை செய்கிறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அண்ட புரட்டன்னா அண்ட பெருந்தீயன் பெருந்தீயன். அமளி பண்ணுதல்னா சச்சரவு உண்டாக்குதல். இப்போ சட்டசபையில் அமளி பண்ணுதல்னு சொல்லுவாங்கல்ல, சச்சரவு உண்டாக்குதல். அமுது குத்துதல்னா உரைமோர் பாலில் ஊற்றுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அமுது குத்துதல் அப்படிங்கிறப்ப உரைமோர் இருக்கும், பால் இருக்கும், அதில் உரைமோர் ஊற்றுறது எப்படி இருக்குன்னா அமுது குத்துதல் மாதிரி இருக்குது. அரங்கேற்றுதல்னா இப்போ மாதவி வந்து நடனத்தை அடங் அரங்கேற்றிருப்பாள்ல சிலப்பதிகாரத்தில், அதே மாதிரி புதுநூல் அரங்கேற்றுதல், இதெல்லாம் அரங்கேற்றுதல் அப்படின்னு சொல்லலாம். அரட்டல் புரட்டல்னா நோய் முற்றலால் வரும் நிகழும் வலியை தான் அரட்டல் புரட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. நோய் முத்தி போச்சுன்னா அப்படியே அரட்டல் புரட்டலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து அரை மனிதன்னா மதிப்பு குறைந்தவனை அரை மனிதன்னு சொல்லலாம். அடுத்து அரிப்பறித்தல் அப்படின்னா கொளித்தெடுத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. அரிப்பறி அப்படின்னு.